முக்கியமாட்டு ககன்யான் ஒர்க்கு கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ககன்யான் திட்டம்னா உங்களுக்கு தெரியும், இந்தியர்களை இந்திய ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு அனுப்பி சேஃபாக திருப்பி வரக்கூடிய திட்டம். இது 2018 ஆகஸ்ட் 15 நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அனௌன்ஸ் பண்ண திட்டமாகும். நிறைய அதில் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் டிசம்பரில் வந்து முதல் ஆள் இல்லாத விண் ஏவூர்தி அனுப்புவதற்கு திட்டம் போட்டிருக்கோம். அந்த விண் ஏவூர்தியில் ஒரு ஆஃப் ஹியூமனாய்டு பயோமித்ராங்கக்கூடிய ஒரு எந்திர மனிதர் நாங்கள் அனுப்ப போகிறோம். அது மோஸ்ட்லி டிசம்பர் எண்டில் நடக்கும்.
சந்திராயன் 4.
இந்த இது சக்ஸஸ் ஆனதுக்கு பிறகு ரெண்டு ஆள் இல்லாமல் ரெண்டு ராக்கெட் அனுப்பிக்கிட்டு 2027 மார்ச்சில் வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்புவதாட்டு திட்டம் போட்டிருக்கோம்.
ககன்யான் அது எப்போ கூடிய விரைவில் முடிக்கிறதுக்கு பிளான் இருக்குல்ல அந்த ஃபிக்ஸட்?
அதான் ரெண்டாவது ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸட். ஏன்னா நிறைய நிறைய வேலை இருக்குது. கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேலே இப்போ சோதனைகள் செய்யணும். கிட்ட அதில் வந்து ஒரு 80 to 85% இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் பண்ணணும். இது ஒரு பயங்கர ஒர்க்கு. ஏன்னா ராக்கெட்டை டெவலப் பண்ணணும், ஆட்களை கொண்டு போகக்கூடிய அந்த மாடியூல் அது டெவலப் பண்ணணும். ஆட்கள் உள்ளே இருக்குன்னா temperature, pressure, relative humidity, carbon dioxide இந்த மாதிரி எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த யூனிட்டை டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ராக்கெட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஆட்களை சேவ் பண்ணக்கூடிய, விண் வீரர்களை சேவ் பண்ணக்கூடிய க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம், அந்த சிஸ்டம் டெவலப்.